இன்றைய Uzhave Ulagu நிகழ்ச்சியில் முதலில் இடம்பெறுவது நெல்மணி சொல்மணி. இந்நிகழ்ச்சியில் உழவு தொழிலையும் உழவர்களின் செயல்பாடுகளையும் கவிதை வடிவத்தில் சித்தரிக்கிறார் கவிஞர் கிருஷ்ணன் அவர்கள். இவர் ஒரு வேளாண்மை பட்டதாரி. பாரத ஸ்டேட் வங்கியில் துணை பொது மேலாளராக பணியாற்றி பணி நிறைவு பெற்றவர். வங்கிப் பணியில் இருந்து ஓய்வு பெற்ற நிலம், தீ, நீர், வளி, விசும்பொடு ஐந்தும் கலந்த மயக்கம் உலகம். தொல்காப்பிய கூற்று விஞ்ஞானமே போற்று. ஆய்வு கட்டுரை தலைப்பு ஆய்வு செய்ய செய்ய மலைப்பு. தொன்மைக்கு பேர் பெற்ற தமிழன் உண்மையில் காற்றுக்கும் பேர் வைத்தான். கிழக்கு இருந்து வந்தால் கொண்டல், தெற்கிருந்து வந்தால் தென்றல், மேற்கிருந்து வந்தால் கோடை, வடக்கு இருந்து வந்தால் வாடை. கம்மா கரை காத்து தெம்மாங்கு பாட்டு அம்மா என்ன சுகம், ஆனந்தம் துள்ளி வரும். பாய்மர சீலையில் பட்டால் பயணத்திசை, வேய்க்குழல் நுழைந்தால் மயக்கும் இன்னிசை. விண்தோய காற்றாலை பட்டால் மின்விசை, வாய்ப்பு காற்று வாய்த்தால் சுக்கிர திசை. தூற்றினாலும் காற்று நன்மை புரியும், மனிதன் தூற்றினால் நூற்றுக்கணக்கில் மனம் முறியும். காற்று தூற்றினால் பதறு போகும், மனிதன் தூற்றினால் மனம் பதறி வேகும். தாவர இனப்பெருக்க காரணி காற்று, தாவரவியல் வல்லுனர் கூற்று. அயல் மகரந்த சேர்க்கை காற்றினால் விளையும், வயல் வனம் மரம் செழித்து தழையும். சாதி மறுப்பு சேதியோ வீதியில் தெரியும் இயற்கை நீதியா? சூடு ஏற்றுவது காற்று, சூடு ஆற்றுவது காற்று. நாடு நகரம் இயங்க ஓடும் வாகனம் காற்றால் என போற்று. நைட்ரசனை அமோனியாவாக மாற்ற பதிவிறக்கம், நுண் உயிர்கள் வேர்களில் உரப்பெருக்கம். பயறு வகைகள் வேர் முடிச்சு வியந்து போனேன் படிச்சு. சருகுகளை ஓட ஓட விரட்டும், இரும்பு கம்பியை கொடிகட்டிப் பாராட்டும். மனிதன் இடம் கற்ற வித்தை மறக்காமல் படிக்கும் இடம் செடி செத்தை. காயமே இது பொய்யடா, காற்றடைத்த பையடா. உயிர் காற்று மலக்காற்று, தொழில் காற்று ஒலிக்காற்று, நிரவு காற்று தும்மல் காற்று, விழிக்காற்று கொட்டாவிக் காற்று, இமை காற்று வீங்கற் காற்று. பத்து காத்தும் சைவ சித்தாந்த காற்று, ஒத்துக்கொள் விஞ்ஞானத்தை கேட்டு.
மண்ணில் நெருப்புக் காற்று, விண்ணில் நீர்க்காற்று, இடையில் உயிர்காற்று, இயற்கையின் ரகசியம் என்ன ஒரு அதிசயம்! விஞ்ஞானமே நெருப்புக் காற்றை நெடுவாசலில் தேடாதே, வீடு வாசல் உழவனுக்கும் உண்டு. நரி மனத்தில் தேடுவது நரிக்குணம், நாசம் செய்யும் எண்ணத்தை உள்ளத்திலிருந்து பறிக்கணும். பாலை நிலத்தில் ஆழ்கடலில் தேடுவது நன்மை, பச்சை வயலில் தேடுவது மனிதாபிமானம் இன்மை. அமைச்சு எனும் அதிகாரத்தில் ஐயன் வள்ளுவனின் குரல். செயற்கை அறிந்த கடத்தும் உலகத்து இயற்கை அறிந்து செயல். ஆழ்கிணறு செயற்கை தொழில்நுட்பம் வயல் சூழ்வெளியில் பாழாகுமா மேலாகுமா உலகத்து இயற்கை அறிந்து செய்க. சுற்றுப்புற சூழலின் கொள்கை விளக்கம் இரண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பே இன்பத் தமிழ் முழங்கும். காற்று சொன்ன நகைச்சுவை களித்து மரங்கள் சிந்திய புன்னகை. காதல் சேதி சொன்ன காற்று கதிரின் தலை சாயல் காணக்காண இன்ப ஊற்று. காற்று சொன்ன கிசுகிசு பனை ஓலையில் சலசலப்பு. நீர்மேகம் சுமந்து வந்தால் மழை, போர் மேகமாக புயல் சுமந்தால் பிழை. வளையும் நாணல் இடம் பரிவு, வளையாத மரங்கள் வேரோடு சரிவு. சுழல் காற்றில் சிறு காகிதத்தையும் தூக்கிப் பிடிக்கிறாய், புயல் காற்றில் மின் கம்பத்தையும் தூக்கில் இடுகிறாய். புரியுது உன் வல்லமை, புயலிடம் கொஞ்சம் சொல்லிவை. நச்சுக்கரி அமிலக் காற்று எடுத்து மெச்சும் உயிர் காற்றாக கொடுக்கும் மரங்களின் செடிகளின் வேலை மறக்காமல் நடக்கும் தின வேலை. மரங்கள் ஒவ்வொன்றும் ஆக்சிஜன் தொழிற்சாலை, நிச்சயம் பெருமை கொள்ளும் பச்சையத்தின் மூலை. மரத்தை வெட்டும் பொழுது நினை, மரத்துக்கு மனிதன் உண்டா இணை. இளமை காற்று வேளாண் பக்கம் மாறும், வளத்துடன் நலத்துடன் உழவன் கொடி விண் ஏறும். ஏற்றுமதி காற்று அக்கறை சீமை சேரும், இளைய நெஞ்சங்களில் நெடிய சிந்தனை ஊறும். பணி ஓய்வு பெற்றுவிட்டாலே வயதாகிவிட்டது என்று சொல்லி வெறுமையுடன் வாழ்க்கையை நகர்த்துபவர்களையே பார்க்க முடிகிறது. ஆனால் தபால் துறையில் பணியாற்றி ஓய்வு பெற்ற பிறகுதான் வாழ்க்கையை வாழத் தொடங்கியிருக்கிறார் திலகவதி என்ற பெண்மணி. திருப்பூர் மாவட்டம் அவிநாசி தாலுகா மேற்குபதி கிராமத்தைச் சேர்ந்த இவர் தனது தாயின் ஆசை, தனது விருப்பம்.
பார்ப்போம்.
வணக்கம், என்னுடைய பெயர் திலகவதி. நான் திருப்பூர் மாவட்டம் அவினாசி தாலுக்கா தி மேற்குபதி கிராமத்தில் ஸ்ரீ செல்வ கணபதி நகரில் குடியிருக்கிறோம். நாங்கள் வீட்டு தோட்டம் ஒன்று ஆரம்பிச்சிருக்கிறோம் சின்னதாக. நான் ரிட்டையர்ட் போஸ்ட் மாஸ்டர். அது என் ஓய்வு பெற்ற பின்னாடி இந்த மாதிரி ஒரு சின்ன இது ஆர்வம் இருந்ததுனால, மூலிகைகள் மேலே ஆர்வம் இருந்ததுனால அப்படியே தொடங்க ஆரம்பித்தோம். வீட்டு தேவைகளுக்காக முதல்ல ஆரம்பித்தோம். அப்புறம் வீட்டு தேவைகளுக்கான சூப்பு, பவுடர் அந்த மாதிரி இருந்து என்னுடைய பொண்ணோட லைஃபு வந்து அவங்க மிலிட்ரி சர்வீஸில் இருந்ததுனால எல்லாமே பொடிகளாக கொடுத்துட வேண்டியது இருந்தது. அதுபோக மூலிகைகள் வந்து சேகரிக்க ஆரம்பித்தோம். அப்புறம் அதிலிருந்து ஆர்வம் அதிகமானதுனால எல்லாமே ஆரம்பிச்சிட்டு இப்போ நிறைய வகையான மூலிகைகள் இருக்கிறது வீட்டில். அதை வச்சு இப்போ வீட்டு தேவைகளுக்கான சட்னி, பொரியல், சூப்பு எல்லாமே செய்ய ஆரம்பிச்சு செஞ்சுக்கிறோம். ரெகுலராக டெய்லி ஒன்று இருக் இருக்கத்தான் செய்யும். அந்த மாதிரி பார்த்துக்குறோம். இது வரையில் டாக்டர்கிட்ட போகாத அளவுக்கு குழந்தைகள்லேருந்து எல்லாத்தையுமே கொண்டு வந்துட்டுருக்குறோம். அப்புறம் அதுக்கப்புறம் இந்த கொ கொரோனா பிரச்சனைகள் வந்த பின்னாடி இப்போ இது வந்து பெரிய லெவலில் ஆனதுனால நிறைய வகையான மூலிகைகளுடைய சூப்பு, ப எல்லாமே சாப்பிடக்கூடிய உணவுப் பொருள்களான பருப்பு பொடி, டீ பவுடர்கள் இதெல்லாம் தயாரிக்க ஆரம்பித்தோம். ஆரம்பித்து முதல்ல எங்கள் பொண்ணுக்காக ஆரம்பித்தது, எங்களோட எங்களுக்காகவும் எங்கள் பொண்ணுக்காகவும் ஆரம்பித்தது. அப்படியே ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளில் பரவிடுச்சு. இப்போ அது மதிப்பு கூட்டுற அளவுக்கு வந்திருக்கு. இப்போ இந்த இதனுடைய நோக்கமே, இந்த தோட்டம் மூலிகை தோட்டத்தினுடைய நோக்கமே உணவே மருந்து என்னுடைய இந்த அடிப்படையில் எல்லா உணவு உணவு வகைகளில் எல்லா நோய்களுக்கான மருந்துகளும் த தயாரிக்க ஆரம்பித்தோம். அது வந்து இது அதுதான் அதனுடைய நோக்கத்தில் தான் இதை ஆரம்பித்தோம். சரி, என்னென்ன மூலிகைகள் இருக்கிறது என்பதை வாங்க பார்க்கலாம். முதல்ல கற்பூரவள்ளியிலிருந்து ஆரம்பிக்கலாம். கற்பூரவள்ளி இலை வந்து சளிக்கு ரொம்ப நல்லது. அதனுடைய சாறு குழந்தைகளுக்கு வந்து நெஞ்சிலையும் ஒரு பாலில் கலந்து அப்படியே உள்ளே கொடுத்தோம்னா சளி நல்லா சரியாயிடும். அதுபோக இது பஜ்ஜியாகவும் பஜ்ஜிக்கு நினச்சி போட்டுக்கலாம். அதுபோக சூப்பு வச்சுக்கலாம், தேநீர் தயாரிச்சுக்கலாம். அது அடுத்தது இது தவசி கீரை, மல்டி வைட்டமின், எல்லா வைட்டமின்களும் கலந்தது. இதுக்கு ஹார்லிக்ஸ் கீரைன்னு சொல்லுவோம். இது வந்து சட்னியாகவும் செஞ்சுக்கலாம், சூப்பாகவும் செஞ்சுக்கலாம், பொரியலாகவும் செஞ்சுக்கலாம், கூட்டாகவும் செஞ்சு டெய்லி நம்ம உண உணவில் தயாரிச்சுக்கலாம்.
இது ரணகல்லி. ரணகல்லி க சிறுநீர் பிரச்சனைகள் அனைத்துக்கும் அது சரியாகும். அதுபோக கல், சிறுநீர் கல் இருந்ததுன்னா அது சரி பண்ணும். இது முயல் காது. முயல் காது இலை. முயல் காது இலை வந்து நாள்பட்ட புண்கள், ஆறாத புண்கள் இருக்கும் பொழுது அதுக்கு அரைச்சி பத்து போட்டோம்னா சரியாயிடும். அதுபோக உள்ளேயும் சாப்பிட்டுக்கலாம். மணத்தக்காளி மணத்தக்காளி மண மணத்தக்காளி மணத்தக்காளி இது வந்து கீரையாகவும் சாப்பிட்டுக்கலாம். கீரை பொரியல், அந்த காய்கள் வந்து குழம்பு வச்சுக்கலாம். அது போக சட்னி அரைச்சிக்கலாம். சும்மா பச்சையாகவும் சாப்பிட்டுக்கலாம். பச்சையாகவும் சாப்பிட்டுக்கலாம். நன்னாரி. நன்னாரி வந்து தண்ணி தாகத்துக்கு நல்லது. அது உடல் உஷ்ணத்தை குறைக்குது. அதனால் இது நம்ம உபயோகப்படுத்துகிறோம். வல்லாரை. வல்லாரை கீ வல்லாரைக்கீரை வந்து நரம்பு நரம்பு மண்டலத்தை வந்து நல்லா புதுமையாக்கிறது. இது ஞாபக சக்தி அதிகமாக இருக்குது. இது சட்னியாகவும் சூப்பாகவும் பருப்பு பொடிகளாகவும் சாப்பிடலாம். கேசவர்த்தினி. கேசவர்த்தினி முடி உதிர்வதற்கு இதுக்கு எண்ணெய் இதில் ஆயில் காய்ச்சி தேய்க்கலாம். சீந்தில் வந்து இது இது ரொம்ப கா காய்ச்சலுக்கு, இந்த கோவிட் மாதிரி இருக்கிற இதுக்கெல்லாம் வந்து ஒரு நோய் தடுப்பு மருந்தாக உபயோகப்படுது. இதை வந்து சூப்பாக அரைச்சி அதை டெய்லி குடிச்சிட்டு வந்தோம் அப்படின்னாக்கா நம்மளுடைய இம்யூனிட்டிஸ் எல்லாம் ரொம்ப ரைஸ் ஆகும். அதுபோக பொடியாகவும் உபயோகப்படுத்திட்டோம்னா சளி காய்ச்சல் எல்லாத்துக்குமே கேட்குங்க. தேனில் குழச்சி சாப்பிட்டுக்கலாம். வெள்ளைக்கரிசலாங்கண்ணி பொடியாகவும் சாப்பிட்டுட்டு வரலாம். அதுபோக நம்ம எண்ணெயில் போட்டு காய்ச்சி தேய்க்கிறப்ப முடி வளர்ச்சி அதிகமாக கிடைக்குதுங்க. இது லெம் லெமன் கிராஸ். லெமன் கிராஸ் இது வந்து வயிற்று வலி, ஆன்டிபயாட்டிக் ஆன்டிபயாட்டிக் ஆன்டி ஸ்பாஸ்மோட்டிக்காக உபயோகப்படுத்திட்டு இருக்குது. இதில் டீ போட்டு குடிக்கிறப்போ நமக்கு ரொம்ப காய்ச்சல், ஜோ நாள்பட்ட காய்ச்சல் மற்றும் வயிற்று வலி எல்லாத்துக்குமே இது நல்லா ப பயனுள்ளதாக இருக்குங்க. இது சக்கரவர்த்தி கீரைங்க. கீரைகளுக்கே ஒரு சக்கரவர்த்தி கீரை, ராஜகீரைன்னு சொல்லுவாங்க. இது வந்து ரொம்ப நைட்ரஜன் ரொம்ப அதிகமாக இருக்குது. இது பருப்பில் போட்டு கடைஞ்சி சாப்பிடும்போது நமக்கு ரொம்ப பசி அதிகமாக கிடைக்குது. பசியே ஆகாதவங்களுக்கு நல்லா பசி ஆகுது. செம்பருத்திங்க. செம்பருத்தியில் வந்து இந்த பூவை டீயாக போட்டு குடிச்சுக்கலாம். அதுபோக இந்த இலைகள் இலைகளையும் டீயாக குடிக்கலாம். இதனுடைய பொ இது இலை, மருதாணி, சீயக்காய் எல்லாம் சேர்த்து நம்ம தலைக்கு தேய்ச்சி பவுட்ராக்கி தலைக்கு தேய்ச்சி குளிக்கலாம். அது ரொம்ப நல்லது முடி வளர்ச்சிக்கு.
இது மருதாணி. மருதாணி அதே மாதிரி தாங்க. இது முடியினுடைய ந நரை முடி இல்லாத அளவுக்கு இது கொண்டு வந்துடும் எண்ணெயில் தே இது குளிக்கிறப்போ. திருநீர் பச்சிலைங்க. திருநீர் பச்சிலை வந்து இது டீ போட்டு குடிக்கலாம். இது மற்ற எல்லாத்துக்குமே இது பண்ணலாம். குளிக்கிற பவுட்ரு செய்யறதுக்கு இது போட்டு பண்ணிக்கலாங்க. கல்யாண முருங்கை. கல்யாண முருங்கை கல்யாண முருங்கை இது பெண்களுக்கான எல்லா விதமான கற் கர்ப்பப்பை பிரச்சனைகளுக்கும் உதவியாக இருக்குது. இதில் வந்து சூப்பாகவும் பருப்பு பொடி, சட்னி எல்லாமே செஞ்சு சாப்பிட்லாங்க. கிரந்தி நாயகங்க. கிரந்தி நாயகத்தினுடைய இலைகளை அரைச்சி நாள்பட்ட புண்களுக்கு போடும்போது கிரந்தி எல்லா விதமான கிரந்தி பு புண்களெல்லாம் வரும். அதுக்காக இது ரொம்ப நல்லதுங்க. லட்சக்கெட்டை கீரை, மஜ்ஜை கெட்ட கீரை தான் லட்சக்கெட்டை கீரைங்கிறோம். இது வந்து மூட்டு தேய்ந்து போன மூட்டு வ முழங்கால் வலிகளுக்கு மூட்டுகளுக்கெல்லாம் வந்து புத்துணர்ச்சியை கொடுக்கும், வளர்ச்சிக்காக உதவியாகும். அதுபோக இதை வந்து சட்னியாக வந்து செஞ்சு சாப்பிட்லாம். அதுபோக இந்த அடை தோசை இந்த மாதிரி இருக்கிறதெல்லாம் கலந்து சாப்பிட்டுக்கலாங்க. நொச்சி, கருநொச்சி. நொச்சி இலைகளை வந்து தலைவலி ரொம்ப அதிகமாக இருக்கிறப்போ அந்த தலையணி உரைக்குள்ளே வச்சு படுக்கிறப்போ தலைவலி எல்லாமே இறங்கிடுது. அதுபோக ஆவி பிடிக்கிறதுக்காக உபயோகப்படுத்துகிறோம். அது சளி எல்லா இதுவும் மூக்கடைப்பு எல்லாம் சரியாயிடுது. இது ஒரு வகையான சிறியானங்கை. இது விஷமுறிவு, சர்க்கரை நோய்களுக்கெல்லாம் வந்து ரொம்ப நல்லது. அதுபோக இப்போ சொல்லி இப்போ சொன்ன மூலிகைகள் அனைத்துமே வந்து வீட்டுக்கு வெளியில் வச்சுருக்கிறோம். உள்ளே இடம் இல்லாதனால வெளியில் வச்சுருக்கிறோம். அதே மாதிரி பப்பாளி பப்பாளி வந்து இந்த இலைகளை கூட சூப் போட்டு குடிக்கிறப்போ வைரல் ஃபீவர் இருந்தாலும் சரியாயிருது. அதுபோக இங்கே வந்து நிறைய விதமான சிவனார் வேம்பு, இந்த சைடெல்லாம் பார்த்திங்கன்னா கிணற்று பாசான், சிவனார் வேம்பு, அதுபோக நிறைய மூலிகைகள்லாம் வந்து இந்த சைடு நிறைய இருக்குது. இதுவரையிலும் அங்கே இருக்கிற மூலிகை அங்கே இருக்கிற எங்கள் தோட்டத்தில் இருக்கிற மூலிகை செடிகளை பற்றி பார்த்தோம். இது ஒரு சிறிய ஒரு தோட்டம். இது இங்கே வந்து வீட்டுக்கு தேவையான காய்கறிகள், தக்காளி, கத்திரிக்காய், மிளகாய், வெண்டை, கத்திரி, அவரைக்காய், பாவக்காய் மற்றும் எல்லா கொத்தவரை எல்லாம் வ வளர்த்திட்ருக்குறோம். இது இப்போது வந்து கருவேப்பிலையிலேருந்து எல்லாமே இருக்குது. வெத்தலை கொடியும் இருக்குது, முருங்கை முருங்கை எல்லாமே இருக்குது. சின்ன வயசுலேருந்தே இது எங்கள் பூர்வீக கிராமம். இந்த கிராமத்தில் தான் நான் பிறந்ததுலேருந்து இருந்தோம். இப்போ இது வந்து இந்த காட்டினோட பேர் வந்து இலந்த காடுன்னு சொல்லுவோம் அந்த காலத்தில். அதனுடைய ஞாபகார்த்தமாக ஒரு இலந்த மரத்தை விட்டு வச்சுருக்கிறோம். இதில் இப்போ காய் காய்ச்சிருக்குதுங்க, இனிமேல் பழம் பழுக்கும். இது நான்கு தலைமுறையாக எங்களுடைய குடும்பம். இது அம்மா தொண்ணூறு வயசு ஆச்சுங்க. இது எங்கள் பொண்ணு நாற்பது வயசாச்சு. அது பேத்திகள் இரண்டு ரெண்டு பேரும் பேத்திக, பத்து வயசு, இது அஞ்சு வயசு. இது எங்களுடைய ஆரோக்கியத்துக்கான காரணம் எங்கள் அம்மா சொல்லி கொடுத்த மூலிகைகளினுடைய இதுதான். எங்களுக்கு பாரம்பரியமாகவே இவங்க மூலிகை பற்றி தான் எல்லாமே பேசுவாங்க. ஆதி காலத்திலிருந்தே வந்து மூலிகை தான் எல்லாமே. இன்னும் ஆஸ்பத்திரிங்கிறதே போகலை நாங்கள். அதனால் இதை அறிமுகப்படுத்துகிறோம். இந்த குடும்பத்தை, ஆரோக்கியமான குடும்பத்தை அறிமுகப்படுத்துகிறோங்க. இனி எங்கள் பொண்ணு அதை பற்றி பேசுவாங்க.
வணக்கங்க, என் பெயர் ஜெயஸ்ரீ. என்னோட அம்மாவோட இயற்கை வழி வாழ்வியல் அப்படிங்கிறதுக்கு அடிப்படையாக இருக்கிற எங்களுடைய இயற்கை மூலிகை தோட்டத்தையும் எங்களுடைய காய்கறி தோட்டத்தையும் அறிமுகப்படுத்தினோம். இதற்கெல்லாம் முழு மூல காரணமே எங்களுடைய தொண்ணூறு வயசு அம்மச்சி தான். அவங்க தான் இதுக்கு எங்களுக்கு முன்னோடியாக இருந்திருக்கிறாங்க. சின்ன வயசுலேருந்தே சும்மா நடந்து போகும்பொழுது, பஸ்ஸுக்கு போகும்பொழுது வேலிகளில் இருக்கிற தலைகளை பறிச்சுட்டு வருவாங்க. அப்போல்லாம் எனக்கு தெரியாது எதுக்கு பறிச்சுட்டு வர்றாங்கன்னு. வரும்பொழுதே நான் சின்னதாக தும்மினா கூட என்னை பஸ் பஸ்ஸை விட்டு இறங்கி கூட்டிகிட்டு வரும்பொழுது ஒரு நாலு தலையை நாலு இலைகளை வந்து வேலியிலேருந்து பறிச்சுட்டு வருவாங்க. வந்து ஒரு சாறு காய்ச்சி கொடுப்பாங்க. இப்படி ஆரம்பித்தது தான் நான் கவனிக்க ஆரம்பித்தேன். அதனுடைய ஒவ்வொரு பெயராக கேட்க ஆரம்பித்தேன். அப்போ கேட்க ஆரம்பிக்கும் பொழுது ஓ, இதுக்கெல்லாம் ஒவ்வொன்றுக்கும் பேர் இருக்குது அப்படிங்கிறது சின்ன வயசுலேயே எனக்கு அதில் ஆர்வம் ஏற்பட்டுருச்சு. தெரிஞ்சதுக்கப்புறம் அது அம்மாவுக்கும் அந்த ஆர்வம் இருந்ததுனால நாங்கள் அவங்களுடைய ரிட்டையர்மெண்ட் லைஃபுக்கு அப்புறம் இதை ஒரு வாழ்க்கைக்கு அடிப்படையான ஒரு விஷயமாவே எடுத்து செய்ய ஆரம்பிச்சிட்டாங்க. அவங்களுடைய வாழ்க்கை பார்த்திங்கன்னா அவங்களுடைய அவங்க வந்து ஒரு ரிட்டையர்ட் போஸ்ட் மாஸ்டருங்கிறதுனால முழு முக்கால்வாசி எங்களுடைய வாழ்க்கை வந்து குவார்ட்டர்ஸ் லைஃபாக தான் இருந்தது. போஸ்டல் குவார்ட்டர்ஸில் தான் நாங்கள் இருப்போம். எங்களுடைய பாட்டி எங்களோட இருபத்தோரு வருஷமாக எங்களுக்காக அவங்களுடைய வாழ்க்கையே அர்ப்பணித்து எங்களோட தான் இருந்தாங்க. அவங்களுக்கு நாங்கள் ஏதாவது திருப்பி கொடுக்கணும்னு நினச்சோம். அவங்க எதுக்குமே ஆசைப்படாதவங்க. She is a minimalist. ரொம்ப குறைவான விஷயங்களை யூஸ் பண்ணுறவங்க. அவங்களுக்கு கொடுக்கணும் அப்படின்னா அவங்களுடைய பூர்வீகத்துக்கு அவங்கள கூட்டிகிட்டு வந்து அவங்களுக்கு ஆசைப்பட்ட மாதிரியான ஒரு வாழ்க்கையை அமைச்சு கொடுக்கணுன்னா ஒரு ஓட்டு வீடு, ஒரு சாலை, ஒரு உயிர்வேலி போட்ட மாதிரி ஒரு மூலிகை தோட்டம், ஒரு காய்கறி தோட்டம், ஒரு ஆடு, ஒரு கோழின்னு இருந்தால் தான் அவங்களுடைய வாழ்க்கை கொஞ்சம் நீளும் அப்படிங்கிறதுக்காக, அவங்களுடைய ஆயுளை நீட்டணுங்கிறதுக்காகவே நாங்கள் வந்தோம். ஒரு பேராசைன்னு கூட சொல்லலாம். நூறு வயசு அவங்கள வாழ வச்சிடணுங்கிற ஒரு ஆசை எங்களுக்கு இருக்குது. எங்களுடைய பெண்கள் பார்த்தீங்க அப்படின்னா அவங்களுக்கு இந்த அடிப்படை கல்வி இதை பற்றின ஒரு விழிப்புணர்வை கொண்டுட்டு வரணும் அப்படிங்கிறதுக்காக நாங்கள் இங்கே கூட்டிகிட்டு வர ஆரம்பித்தோம். கிராமங்களை சுற்ற ஆரம்பித்தோம். அந்த ஏட்டுக்கல்வியை விட வாழ்க்கை கல்வி தான் அவங்களுக்கு பிற்காலத்தில் பயன்பட போகுது அப்படிங்கிறதுனால நாங்கள் இதை ஆரம்பத்து ஆரம்பத்தில் செய்யும் பொழுது வீட்டு கல்வியாகட்டும், இந்த இயற்கை வழி வாழ்வியலாகட்டும், நாங்கள் ஆரம்ப காலத்தில் கடைப்பிடிக்க ஆரம்பித்தப்போ பெரிய எதிர்ப்புகள் வந்தது. இது வந்து ஒத்து வராது, வாழ்க்கைக்கு ஒத்து வராதுன்னு சொல்லி எங்களுடைய ஃபேமிலி மெம்பர்ஸே, குடும்பத்தில் இருக்கிறவங்களே வந்து எங்களுக்கு எதிர்ப்பாக தான் இருந்தாங்க. இந்த கான்செப்ட் லிவிங் அப்படிங்கிறது வந்து பார்க்க அழகாக இருக்கும், கேட்க அழகாக இருக்கும், ஆனால் வாழ்ந்து பார்த்தா கஷ்டம் அப்படின்னு சொல்லிட்டு என்னுடைய வீட்டில் என்னுடைய பெற்றோர்களே வந்து அதுக்கு எதிர்ப்பு தான் தெரிவித்தாங்க. ஆனால் நாங்கள் அதை வந்து ஒரு சேலஞ்சாக கூட எடுத்துக்கல. வர்ற போக்கில் நம்ம ஒவ்வொரு விஷயத்தையும் நம்ம ஃபேஸ் பண்ணுவோம் அப்படிங்கிறதுக்காக நாங்கள் ஒன்று ஒன்றா வந்து டெவலப்மெண்டல் தான் எங்களுடைய லேர்னிங் எல்லாமே டெவலப்மெண்டல் தான். கோல்ஸ் எதுவும் செட் பண்ணிக்கல, நாங்கள் இதைத்தான் பண்ண போகிறோம்னு சேலஞ்ச் பண்ணிக்கல. எதையும் வந்து நாங்கள் அதன் போக்கில் வாழ்க்கையை அதன் போக்கில் எடுத்துக்கிட்டோம். அதன் போக்கில் எடுத்துக்கிறதுக்கு நாங்கள் முதல் முதன்மையாக வச்சுக்கிட்டது வந்து இயற்கை. Nature is the best teacher. இயற்கை தான் நம்மளுடைய முதன்மையான ஆசான் அப்படிங்கிறத வந்து மனசில் வச்சுக்கிட்டு இயற்கை சார்ந்த ஒரு வாழ்வியல் கல்வியை தான் எங்கள் குழந்தைங்களுக்கும் கொடுக்குறோம். என்னுடைய தொண்ணூறு வயசு பாட்டி எங்கள் அம்மாவுக்கு பாஸ் பண்ணினது, எங்கள் அம்மா எனக்கு கொடுத்தது, நான் என்னுடைய குழந்தைங்களுக்கு அடுத்த தலைமுறைக்கு கொடுக்கணுங்கிறது நோக்கத்தோட தான் இந்த வாழ்க்கை முறையை நாங்கள் வாழ்ந்துட்டு இருக்கிறோங்க. இந்த கல்வி முறையில் எதெல்லாம் கிடைக்காம போயிருமோ அப்படின்னு நினச்சி நாங்கள் பயந்த விஷயங்கள் எல்லாத்தையுமே நாங்கள் கொடுக்கறதுக்கு எல்லா மாதிரியான முயற்சிகளையும் எடுத்திருக்கிறோம். இது கற்காலத்தை நோக்கி போகிற நோக்கம் இல்லை. சொல்லப்போனால் எங்களுடைய உணவு முறை வேணால் பதினெட்டாம் நூற்றாண்டு நோக்கி போயிட்டு இருக்கலாம். ஆனால் எங்களுடைய வாழ்க்கை முறை இந்த மாடர்ன் ஜென்ரேஷன், இந்த நவீன உலகம் என்னெல்லாம் நம்மக்கிட்ட டிமாண்ட் பண்ணுதோ அதையும் எங்களுடைய பெண்களுக்கு கொடுத்து, அது போக நம்மளுடைய ரெகுலர் எஜுகேஷன் கொடுக்க முடியாததையும் இந்த கல்வியில் கொடுத்து, அதில் கிடைக்காத விஷயங்களையும் இந்த கல்வி முறையில் கொடுக்கணும் அப்படிங்கிறத ஒரு நோக்கமாக வச்சு அதற்கான எல்லா முழு முயற்சியும் நாங்கள் செஞ்சுட்டு இருக்கிறோம். அவங்களுடைய சோசியலைசேஷன் வந்து ரொம்ப பெஸ்ட்டாகவே இருக்குது. அவங்களுக்கு ஊர் பூரா நண்பர்கள், எங்கே போனாலும் ஒவ்வொரு ஊர்லேயும் ஒரு நாலு ஐந்து பேர் நண்பர்கள் இருந்துக்கிட்டே தான் இருக்காங்க. எல்லாத்தோடையும் அவங்களுடைய பழக்க வழக்கங்கள் இருக்குது. முடிஞ்ச வரைக்கும் இந்த எஜுகேஷன் கேப்பை வந்து இந்த ஹோம் ஸ்கூலிங் கொடுக்கறத வந்து நாங்கள் ஃபில் பண்ண பார்க்குறோம். இந்த நேச்சர் பேஸ்டு லிவிங் மட்டும் எங்களுடைய நோக்கம் இல்லை. அடுத்த ஜென்ரேஷன் ரொம்ப வலிமையானதாகவும் ரொம்ப ஆரோக்கியமானதாகவும், ஆரோக்கியம்தான் நமக்கு முதல் முக்கிய தேவை. அந்த ஆரோக்கியம் இருந்துச்சுன்னாவே மனம் ஆரோக்கியமாக ஆக ஆரம்பிச்சிடும். ஸோ ஆரோக்கியமான ஒரு வாழ்க்கை, ஒரு நம்பிக்கையான ஒரு வாழ்க்கை, ஒரு வலிமையான ஒரு வாழ்க்கையை ஏற்படுத்தி கொடுக்கணுங்கிறதுக்காக தான் இந்த முயற்சிகளை நாங்கள் எடுக்கிறோம். இந்த இயற்கை வழி வாழ்வியலை பற்றின சந்தேகங்களாகட்டும், வீட்டுக்கல்வி குழந்தைங்களுக்கு கொடுக்கக்கூடிய இந்த ஹோம் ஸ்கூலிங் பற்றின சந்தேகங்களாகட்டும், இல்லை மூலிகைகளை பற்றின சந்தேகங்களாகட்டும், எங்களுக்கு என்னெல்லாம் தகவல்கள் தெரியுமோ அதையெல்லாம் பகிர்ந்துக்கிறதுல நாங்கள் ரொம்ப சந்தோஷப்படுறோம். இனிமேல் பகிர வேண்டிய சூழ்நிலை வந்துச்சுனாலும் கேட்குறவங்களுக்கு நாங்கள் உதவி பண்ணுறதுக்கும் நாங்கள் தயாராக இருக்கிறோம். ரொம்ப நன்றி.